இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நிறைவானது வரும்போது அரைகுறையானது ஒழிந்து போகும். இந்த உலகத்துல நாங்க வாழும் வாழ்க்கை முழுமையானதல்ல. அது குறைபாடுகளும் புரியாத தருணங்களும் பாதியிலேயே நிற்கும் அனுபவங்களும் கொண்டது. இதையே பவுல் இந்த வசனத்தின் மூலம் ஒவ்வொருவருக்கும் எடுத்துக் கூறுகிறார். நாம் இன்று காணும் அறிவு, அனுபவம், புரிதல் எல்லாமே அரைக்குறையானது. பல நேரங்களில் நாம் அவசரமாக முடிவெடுக்கிறோம். தவறான புரிதலின் அடிப்படையில் மற்றவர்களை மதிப்பிடுகிறோம். ஆனால் கடவுளின் பார்வையில் இவையெல்லாம் தற்காலிகமானவை. செல்வம், ஆஸ்தி, அந்தஸ்து, படிப்பறிவு, புகழ், உண்மையென்று நம்பும் உறவுகள், இவைகளைத்தான் நாம் இன்று பெருமையாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையின் நிறைவும் இவைகள்தான் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுபோல வாழ்க்கையில நாங்க இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிற குறைபாடுகள் எல்லாம் நிரந்தரம் அல்ல. ஆண்டவருடைய திட்டம் ஏற்ற காலத்தில் வெளிப்படும் போது எங்களுக்கு உள்ளாக இருக்கிற குறைவுகள் எல்லாம் நிறைவானதாக மாறும். இதுவரை நாம் விசுவாசத்திலும் பொறுமையிலும் அன்பிலும் நிலைத்திருக்க வேண்டும். இந்த உலக காரியங்களில் நம்பிக்கை வைக்காமல் ஆண்டவரில் முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். அவர் எதையும் பாதியிலேயே விட்டுவிட்டு போக மனுஷர் அல்ல. எனவே இன்று உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அரைகுறையான காரியங்களை குறித்தான தெளிவான விளக்கம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆண்டவரை மட்டும் நம்புங்க. மனுஷர்களுடைய பார்வையில் குறைவாய் தெரிவது எல்லாம் அவர் நிறைவாய் மாற்றி அமைப்பார். ஆமேன்.